kandy மாவட்டம் உடுத்துமுற பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முன்னூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையை மேற்கோள் காட்டி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் kandy udadumbara பகுதியில் முன்னூற்றி எட்டு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் உடுதும்பர பிரதேச செயலக பிரிவில் உள்ள போப்பிட்டிய பகுதியில் இருநூற்றி முப்பத்தி நான்கு மில்லிமீட்டரும், நுகேதன்ன பகுதியில் இருநூற்றி இருபத்தி ஒரு மில்லிமீட்டரும், கைகாவல பகுதியில் இருநூற்றி பதினெட்டு மில்லிமீட்டரும் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அத்துடன் இந்த பகுதிகளில் மண்சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதனால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதோடு முன்னெச்சரிக்கையோடு இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை kandy மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள எட்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையமும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை மத்திய மாகாணத்தில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் நாளை முதல் மீண்டும் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபயகோன் மற்றும் மத்திய மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு இடையில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரே இந்த தீர்மானம் வழங்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் கிழக்கே திருகோணமலை மாவட்டம் கிண்ணியா, மூதூர், ஹந்தலாய், சேருவில, வெலிகந்த, லங்காபுர, தமன்கடுவ மற்றும் திம்புலாகல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ள அபாயம் ஏற்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மகாவலி கங்கையின் நீரேந்து பிரதேசங்களில் கடும் மழை பொழிந்து வருவதனால் இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை மீண்டும் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.